ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம வந்துட்டு ifthaar vlog daily பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி அஞ்சாவது நாள் இஃப்தாருக்கு நான் என்ன ரெசிபிலாம் ரெடி பண்ணியிருக்கேன் அப்படின்றத வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சிட போகிறேன். அது வந்து கூலிங் ஆகிட்ருக்கும் இல்லையா, அதனால் ரோஸ் மில்க் வந்து ரெடி பண்ணிட்டேன். கூடவே நன்னாரி சர்பத்துக்கும் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சப்ஜா விதெல்லாம் போட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா நான் வந்து ட்ரை ஃப்ரூட்டும் ஊற வச்சுருக்கேன். குழந்தைங்களுக்கு வந்து ரோஸ் மில்க்கு, ஹஸ்பண்டுக்கு வந்து நன்னாரி, எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப கோல்டாகிடுச்சி. ஸோ அதனால் இது மாதிரி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நட்ஸ் வந்து ஊற வச்சுருக்கேன். ட்ரை ஃப்ரூட் பார்த்திங்கன்னா வால்நட்டும் அத்திப்பழமும் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். பேரிச்சம்பழம் பாதாம் எதுவும் போடலை. பேரிச்சம்பழம் வந்து நோன்பு திறக்கும் போது வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜஸ்ட் இதை மட்டும்தான் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இதை வந்து பாலில் அரைச்சி மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். ஸோ அதை வந்து ரெடி பண்ணிட்டேன். கூடவே வந்து ஃப்ரூட் கஸ்டர்ட்காக பால் காய்ச்சிட்ருக்கேன். சைடில் வந்து இஞ்சி டீ ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நோன்பு திறந்தோடனே நல்லா காரசாரமாக குடித்தோம் அப்படின்னா தலைவலி நல்லா கேட்கும். ஸோ இன்றைக்கி வந்து நான் ரொம்ப ஸ்பெஷலாக ஆயில் ஐட்டம் எதுவுமே நான் வந்து ரெடி பண்ணலை. இன்றைக்கி வந்து நான் ஒரு ரெசிபி இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். 2 வெங்காயம் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். குக்கர்லேயே தாளித்து விட்டுக்கலாம். 3 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு வெங்காயத்தை நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஆயில் ஹீட் ஆகிட்ட பிறகு 2 கிராம்பு, 2 பட்டை, ஒரு ஏலக்காய் போட்டுக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது புதினா, மல்லி எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே 1 டீஸ்பூன் மிளகாய் தூளும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். தனியாத்தூள் இருந்தால் அதை 1 டீஸ்பூன் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை கிலோ அளவுக்கு, அதாவது இந்த பெரிய கிளாஸில் வந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு மக்ருனி எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். முட்டை மக்ருனி வந்து செஞ்சிட்ருக்கேன் இப்போ நான் வந்துட்டு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 1.5 கப்பு கிளாஸ்க்கு வந்து 3.5 கப்பு தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா கூட இப்போ இது கூட வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு 3.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கொதி வரும்போது நம்ம ஒரு 4 முட்டையை வந்து உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து தண்ணி சேர்த்துட்டோம். உப்பு காரம்லாம் வந்து கரெக்டாகவே இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 முட்டை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். அப்புறம் இது மாதிரி நல்லா எல்லா பக்கமும் நல்லா கொதி வந்துட்ட பிறகு குக்கரை மூடி விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4-5 விசில் வந்துச்சு அப்படின்னா நம்மளுக்கு ரெடி ஆகிடும். இது கூட வந்து நம்ம சிக்கன் போடுறதா இருந்தால் போட்டுக்கலாம். சிக்கன், மட்டன் எதுனாலும் போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். மக்ரோனி பிரியாணி வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ வந்து இப்போ வந்துட்டு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இஃப்தாருக்கு டைம் ஆகிடுச்சு சொல்லிவிட்டு நான் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன்.
சுண்டல் வேக வச்சது இருந்தது, தாளித்து வச்சுருக்கேன். ஃப்ரூட் கஸ்டர்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நன்னாரி சர்பத்து, ஃப்ரெண்டு கொடுத்த வாழைக்காய் சிப்ஸு, அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வந்திருந்துச்சு சேமியா பாயாசம், சேமியா கஞ்சி, நோம்பு கஞ்சி. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரோஸ் மில்க்கு எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. ஸோ இது கூடவே நம்ம ரெடி பண்ண மக்ரோனி, எக் மக்ரோனியும் வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து இஃப்தார் வந்து இப்படி தான் நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நாளைக்கு வந்து சூப்பரான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, டேஸ்டான ரெசிபி நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வர வீடியோஸ்லாம் கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.